சுவாமி எம்பெருமானார் நம்மாழ்வார் சொன்ன கிரமத்திலே அவர் சரணாகதி அனுஷ்டித்தார். சரணாகதி அனுஷ்டித்து யாரிடத்துல சரணாகதி அனுஷ்டிக்க வேண்டும் என்னால் அது ஜெகநாதனாக, ரங்கநாதனாக, ரங்கராஜனாக, பெரியபெருமாளாக இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணனே அவனிடத்திலேயே சரணாகதி அனுஷ்டிக்க வேணுமாக சுவாமி எம்பெருமானார் பங்குனி தினத்தன்னு உத்தர தினத்தன்னு இன்றைய நன்னாள் 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக சரணாகதி அனுஷ்டித்தார். அதனால புகழும் நில்லாவடியேன் அப்படின்னு சொன்னா அது ஆழ்வார் சொன்னது. வேற எங்கேயும் போக முடியாதுங்கிறதுக்காக புகழும் நில்லாவடியேன்னு சொல்லுகிறார். தனக்கு இருக்கக்கூடிய தான் எவ்வளவு தாழ்ந்தவன்கிறத ஆழ்வார் சொல்லுகிறார். அப்ப ஆழ்வாரிடத்துல அந்த தாழ்ச்சி என்பது உண்டானா? ஒரு நாள் ஆழ்வாரிடத்துல தாழ்ச்சி இல்லை. ஆனா பரமசாத்விகராக இருந்ததான ஆழ்வார் அப்படி சொல்லிக் கொண்டார். எம்பெருமானார் தான் வாழ்ந்த போது நஜானே கதிமன்யதா என்று தான் தன்னை தெரிவித்துக் கொண்டார். வேற வழி இல்லையே எனக்கு, ஏனெனில் மனோவாக்காயின் அனாதிகாலமாக அத்தனை பாவங்களை பண்ணி உள்ளேனே, அப்படி இருக்க போது நான் வேறெங்கு செல்வேன், எம்பெருமானே தேவதையுடைய திருவிழிகளைத்தான் பற்ற வேணும் அப்படின்னு சொல்லி அவரிடத்துல சரணாகதி அனுஷ்டித்தாருங்கிறது. அது அதாவது எம்பெருமானார் வாழ்ந்த போது இத்தனையும் தான் சரணாகதி அனுஷ்டித்து முடித்தாருங்கிறதான் இந்த கோட்டியிலே புகழொன்னெல்லாவடியேன் அப்படிங்கிற இந்த ஒரு தலைப்பிலே அடியனுக்கு தெரிந்த சில விஷயங்களை இந்த கோட்டியிலே விண்ணப்பம் பண்ணி உள்ளேன். நடுவில் கொஞ்சம் அது டிஸ்கனெக்ட் ஆயிடுத்து போல இருக்கு, அடியனுக்கு தெரியவே இல்லை. அதனால அது முடிஞ்சிருதுன்னு நினைச்சிட்டு லாக் அவுட் பண்ணிட்டேன். ஆஹா, அப்படி அந்த சரணாகதியைத்தான் புகழொன்னில்லாவடியேங்கிற இந்த தலைப்பிலே அடியேன் சொல்லியிருந்தேங்கிறத இந்த கோட்டியாரிடத்துல சொல்லிக்கொண்டு பொறுமையோடு கேட்டுக்கொண்டிருந்தவங்க அத்தனை பேருக்கும் பல்லாண்டு பாடிக்கொண்டு ஸ்ரீமதே ரமஜாமா திருமுனீந்திரா மகாத்மனே ஸ்ரீ ரங்கவாசினே பூயாது நித்யஸ்ரீ நித்தியமங்கலம் சொல்லி அமைந்து கொள்ளுகிறேன்.
நஞ்சீயர் சொல்லவே முடியாது.
அடியேன்
அடியேன் சுவாமி ஸ்ரீமதி ராமானுஜ நன்னா அனுபவிச்சேன் சுவாமி.
அடியேன்
அடியேன் அடியேன்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
அடியேன்.
அடியேன் சுவாமி.
ஸ்ரீமதே ராமானுஜ
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. அடியேன்.
அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
அடியேன்
ரொம்ப.
அடியேன் அடியேன்.
ஸ்ரீமதே ராமானுஜ.